பணம் பண்ண யாருக்குத்தான் ஆசை இருக்காது? அதற்கான யோசனைகளை மாதம் தோறும் சொல்லி வருகிறார் தானம் அறக்கட்டளையின் முதன்மை செயலாக்க அலுவலர் என். ஜானகிராமன் அவர்கள். இம்மாத நமது மண்வாசம் இதழில் தங்க முதலீட்டுக்கான பல வழிமுறைகள் குறித்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த 2 ஆண்டுகளில் கொரோனா நோய் தொற்று காரணமாக நிறைய சுயதொழில் முனைவோரின் வருமானம் பாதிக்கப்பட்டது. தனியார் நிறுவனங்கள் ஆட்குறைப்பு செய்ததால் வேலையை இழந்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. இந்த பொருளாதார அதிர்ச்சியிலிருந்து மீள்வதில் பெரும்பாலான குடும்பங்களுக்கு நகைக்கடனே பெரிதும் உதவியிருக்கிறது. 2019ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது 2020இலும் 2021ஆம் ஆண்டிலும் நகைக்கடன் விகிதம் சுமார் 77% அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதனால் ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தபட்சம் 50 கிராம் முதல் 100 கிராம் அளவுக்கு தங்க நகையை கையிருப்பு வைத்திருப்பது மிக அவசர தேவைகளின் போது உதவியாக இருக்கும். நமது சேமிப்பு திட்டத்தில் தங்க நகைகள் வாங்குவதும் மிக முக்கியமான செயல்பாடாக இருப்பது நல்லது என கூறும் அவர் தங்க முதலீட்டுக்கான பல வழிமுறைகளை பட்டியலிடுகின்றார். தங்கத்தின் முதலீட்டு மூலம் மிக அதிக பயன்பெற வேண்டும் என எண்ணுபவர்கள் தங்கத்தை எந்த வடிவில் வாங்க வேண்டும், எதில் முதலீடு செய்ய வேண்டும், நாணயங்கள் மற்றும் தங்க கட்டிகளை வாங்குவதில் உள்ள வேறுபாடுகள் என்ன, இந்திய அரசு சார்பாக மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிடும் தங்க பத்திரத்தில் முதலீடு செய்வதால் என்ன நன்மைகள், நம் வருமானத்தில் எவ்வளவு சதவிகிதத்தை தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்பது போன்ற பல நுட்பமான கேள்விகளுக்கு எளிதில் புரியும் வண்ணம் பதில் தந்திருக்கின்றார் திரு ஜானகிராமன் அவர்கள். சொக்க வைக்கும் தங்கம் உங்களுக்கு சொந்தமாகட்டும். அதற்கான முதலீடு எதில் இருக்க வேண்டும் அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.